கடைசி மேட்சில் அஸ்வினுக்கு நடந்த சோகம் இதுதான் அனைத்திற்கும் பிரச்சனை. சற்று முன் வெளியான ரகசிய ஃபுட்டேஜ், மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்தப்பட்ட அஸ்வின். அதாவது தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. இதில் இதுவரையிலும் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அண்மையில் நடந்து முடிந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்தது. ஆக இப்போது வரை இந்த தொடரில் இந்த 2 அணிகளும் 1-1 என்ற சமநிலையில் இருக்கிறது. ஆகவே அடுத்து வரும் 2 போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்று அடுத்த போட்டியை டிரா செய்தாலே சம்பந்தப்பட்ட அணி இந்த தொடரையே கைப்பற்றிவிடும். இந்த நிலையில்தான் மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிந்தவுடனேயே அப்போதே திடீரென ஓய்வு முடிவை அறிவித்து விட்டார் அஸ்வின். இப்படி தொடரின் பாதியிலேயே இவர் ஓய்வு முடிவை அறிவித்தது என்பது பெரும் சர்ச்சையாகவும் வெடித்தது. திடீரென இவர் இப்படி ஓய்வு முடிவை அறிவித்ததால் இவருக்கு பதிலாக மாற்று வீரரை உடனடியாக ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படும் இந்திய அணி நிர்வாகமான BCCI. ஆகவே ஓய்வை அறிவிக்க முடிவு செய்த அஸ்வின் மொத்தமாக இந்த தொடரில் 5 போட்டிகள் முடிந்த பிறகு ஓய்வை அறிவித்திருக்கலாம் என்று பல முன்னாள் ஜாம்பவான்கள் கண்டனங்களையும் தெரிவித்தனர். அதே சமயம் அஸ்வின் இப்படி திடீரென ஓய்வு முடிவை அறிவித்ததற்கு பின்னால் பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. மேலும் தற்போது வெளியாகியிருக்கும் ஒரு முக்கிய தகவல் பலருக்கும் மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவங்க அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆஸ்திரேலியா தொடரை முன்னிட்டு குறிப்பாக மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக நடைபெற்ற முக்கியமான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம அஸ்வின் வந்துட்டு 3 ஓவர்களில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஓவரிலும் ஹாட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். ஆமாங்க, அந்த போட்டியில் முதலாவது வீசிய ஓவரில் தொடர்ச்சியாக 3 பந்துகளிலும் விக்கெட்டை எடுத்ததோடு அடுத்த ஸ்பெல்லில் மீண்டும் தொடர்ச்சியாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி அதற்கடுத்த ஸ்பெல்லிலும் மீண்டும் தொடர்ச்சியாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி என மொத்தமாக 3 ஓவர்களில் 3 ஹாட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் அஸ்வின். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்துவதே ஜாம்பவான் பவுலர்களுக்கே கடினம். அப்படி இருக்கும்போது அதுவும் டெஸ்ட் போட்டியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த ஓவர்களில் 3 ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்துவது என்பதெல்லாம் இதற்கு முன்பும் சரி இனிமேலும் சரி எந்த ஒரு பவுலருக்கும் சாத்தியமே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட பிரம்மாண்ட உலக சாதனையவே மிஞ்சும் அளவுக்கு சாதனை செய்திருந்தார் அஸ்வின். ஆக அந்த அளவுக்கு மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக வெறித்தனமாக ரெடியாகி இருந்தார் அஸ்வின். ஆனாலும் கூட இவருக்கு மூன்றாவது டெஸ்டில் வாய்ப்பு கொடுக்கவில்லை இந்திய அணி நிர்வாகம். இதில் இதைவிட கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட சாதனையை செய்துவிட்டுத்தான் அஸ்வின் தனது ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார்.
ஆக அது குறித்த செய்திகளையாவது பிசிசிஐ அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கலாம். ஏனென்றால் வழக்கமாக இப்படியாக நடைபெறும் வார்ம் போட்டிகள் பற்றிய எந்த ஒரு செய்தியும் அதிகாரப்பூர்வமாக வெளியுலகுக்கு தெரிய வராது. ஆனால் தனது ஓய்வை அறிவிக்கும் முன்பு தான் விளையாடிய கடைசி போட்டியில் இப்படி ஒரு உலகமகா சரித்திர சாதனையை படைத்திருக்கும் அஸ்வினின் இந்த ஒரு சம்பவத்தை பிசிசிஐ வெளியிட்டிருக்கலாம் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் கோரிக்கையாகவும் இருந்து வந்தது. ஆக மொத்தம் இதன் மூலமாகவே தெரிகிறது, இந்திய அணி நிர்வாகத்திற்கும் அஸ்வினுக்கும் இடையே ஏதேனும் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று. ஆக மொத்தம் எது எப்படியோங்க, தனது ஓய்வை அறிவிப்பதற்கு முன்பு தான் விளையாடிய கடைசி போட்டியில் இப்படி ஒரு சரித்திர சாதனையை செய்திருக்கும் அஸ்வினின் இந்த ஒரு செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.